கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்கிறார், நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவான்களா? யோசித்து பாருங்கள், கர்த்தருக்கு விரோதமாய் எந்த காரியங்களிலெல்லாம் நாம் ஒருவேளை எரிச்சல் மூட்டுகிறோம், அல்லது அவரை விடவும் நான் பலவான் என்று எந்த காரியத்திலே நாம் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சாதாரண எண்ணம் எது என்றால், எல்லாரை விடவும் நான் பெரியவன். நல்ல விஷயம். வேதம் சொல்லுகிறது 1 கொரிந்தியர் 10:23 வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ற, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் பண்ணலாம், ஆனால் எல்லாமே ஒரு சில காரியங்கள் எனக்கு தகுதி இல்லை என்று நாம் ஒதுக்கிக் கொள்கிறோம். அதுல ஒருவேளை நான் இன்னைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிற காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு எரிச்சல் ஊட்ட முடியுமா? ஒருவேளை அது தகுதி என்று சொன்னால் அவரை விட நாம் பலவான்களா? எத்தனையோ பரிசுத்தவான்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து தங்கள் காலத்தை கர்த்தருக்குள் முடித்திருக்கிறார்கள். அவர் அழைத்த போது மனமகிழ்ச்சியோடு போன எத்தனையோ பரிசுத்தவான்களும் உண்டு. அவர்கள் ஆண்களாகவும் இருக்கலாம், அவர்கள் பெண்களாகவும் இருக்கலாம், அவர்கள் வயோதிபர்களாகவும் இருக்கலாம், அவர்கள் சிறு அல்லது நடு வயது உடையவர்களாகவும் இருக்கலாம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை தகுதியாயிராது, எல்லாம் எனக்கு தகுதியாயிராது, எல்லாவற்றையும் ஆளலாங்க. ஆனா ஆண்டவர் கொடுக்காமல் ஒன்றையும் நாம் ஆள்வோம் என்று சொன்னால் அது நமக்கு சமாதானத்தை தராது, அது நமக்கு சந்தோஷத்தை தராது. அது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பக்தி விருத்திக்கு ஏதுவான ஆண்டவரோடு பேசுகின்ற, ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதத்தை தந்தார், ஆண்டவர் என்னை கண்ணோக்குகிறார், ஆண்டவர் என்னோடு உறவாடுகிறார் என்று சொல்லுகிற அளவுக்கு பக்தி விருத்தி நம்மிடத்தில் இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பக்தி விருத்தி என்பது என்ன என்றால், ஆலயத்துக்கு போனால் பக்தி விருத்தி என்று நினைக்கிறோம். தவறாது பரிசுத்த வேதாகமத்தை சுமந்து கொண்டு போய் எல்லா ஆராதனையும் நான் இருப்பேன், பக்தி விருத்தி என்று சொல்கிறோம். அல்ல, ஆராதனை என்பது அது ஒரு பகுதி நம்முடைய வாழ்க்கையில. பக்தி விருத்தி என்பது ஆண்டவரோடு உறவாடுகிற காரியம், எல்லாவற்றிலும் ஆண்டவரோடு இடைவிடுகிற காரியம், ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை நமக்குள் உள்வாங்கி நாம் செயல்பட நம்மை ஒப்பு கொடுக்கிற பக்தி விருத்தி. இது நம்மை பார்க்கிற அநேக ஜனங்களுக்கு முன்பு இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு நம்மை பக்தி விருத்தி வளர்க்கும்.
நான் ஆலயத்துக்கு போவதனால் எல்லாரும் என்னை தேடுவார்கள், எல்லாரும் என்னை போற்றுவார்கள், எல்லாரும் என்னை ஆசீர்வதிப்பார்கள் என்பது ஒரு புறம்தான். ஆனால் நம் செயலாலும் நம் பேச்சாலும், அது மட்டுமல்ல, ஆண்டவர் நம்மிடத்தில் வைத்த அன்பை நாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதினாலும், அடுத்தவர்களிடத்தில் காண்பிப்பதனாலும், அடுத்தவர்களை அரவணைப்பதனாலும் தான் உண்டாயிருக்கிறதை தவிர, நான் ஆலயத்துக்கு போவதனால், தவறாத ஆலயத்துக்கு போகிறேன் என்பதனால் பக்தி விருத்தி என்பது அல்ல. நாம் ஆலயத்திலே கற்றுக்கொள்கிறவைகளை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும். தகப்பன், தாய், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், இனப்பன ஜந்துக்கள், நம்மோடு வாழ்கிற சுற்றுப்புறத்தார் எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்பது தான் பக்தி விருத்தி. அங்கேதான் சமாதானம், அங்கேதான் சந்தோஷம், அங்கேதான் ஆசீர்வாதம் இருக்கிறது, அங்கேதான் பொறுமையும் இருக்கிறது. ஒருவரை ஒருவர் உபசரிப்பதிலே பொறுமையை நாம் கற்றுக் கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். அடுத்தபடியாக நாம் பார்க்கும்போது 24ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொருவனும் தன் பிரயோஜனத்தை, தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக்கடவன். தனக்கு என்ன லாபம் உண்டு, ஒருத்தரை நம்பினா எனக்கு என்ன லாபம் என்று பார்க்காமல் மற்றவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு போவதற்கு என்ன உண்டு என்பதை யோசிக்க வேண்டும். பவுல் சொல்றாரு, நான் ஆண்டவரை தேடுறேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். நான் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டு, என் குடும்பம் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டு, என்னை சார்ந்தவர்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டால் போதாது. என் இரத்தத்தை சார்ந்தவர்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டால் போதாது. என் இரத்தத்துக்கும் அப்பாற்பட்டவர்கள் இந்த தேசத்திலே ஆண்டவர் என்ன கொடுத்திருக்க எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாய் நான் மற்றவர்களுடைய பிரயோஜனத்தையும் நான் தேட கடவன் என்று சொல்லுவார். அப்ப இந்த கடிதம் கொரிந்து பட்டணத்துக்கு வந்தபோது ஜனங்கள் அநேகரை நேசிக்க ஆரம்பித்தார்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டான சமாதானத்தை பிரதிபலிக்க ஆரம்பித்தார்கள். இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஐயா, என்னுடைய சுய பிரயோஜனத்தை நான் இன்னைக்கு தேடுகிறேனா, நான் மற்றவர்களுடைய பிரயோஜனத்தையும் தேடுவேன், எனக்கும் தேடுறேன், அவங்களுக்கும் நான் தேடுவேன் ஐயா. அப்படிப்பட்ட இரக்கமுள்ள சுபாவம், அப்படிப்பட்ட இருதயத்தை எனக்கு நீர் தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.